இந்திய மாநிலமான மகாராஷ்டிராவில் உள்ள சிறிய நகரங்களான சாங்லி மற்றும் சோலாப்பூர் இடையே அமைந்துள்ளது அட்பாடி கிராமம். அந்த கிராமத்தில்தான் இருபத்தி இரண்டு வயதான தேசிய மல்யுத்த சாம்பியனான அபிஜித் மாலியின் வீடு. இந்த சுமாரான கிராமத்தின் எல்லைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவரது லட்சியம் தனது மாவட்டம், மாநிலம் தாண்டி தேசிய உயரத்தை அடைய ஆவல். மீரட்டில் நடந்த தேசிய பல்கலைக்கழக சாம்பியன்ஷிப் மற்றும் இரண்டு மாநில அளவிலான வெள்ளிப்பதக்கங்களில் வென்ற லாரல்களை அணிவித்ததன் மூலம் அவருடைய தலைமுடி காற்றில் வீச அவர் கனவுகளை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருந்தார். ஒரு நொடி அவரது வாழ்க்கையை மாற்றும் என்பதை அறியாமல் என்றென்றும். உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. ஆனால் அந்த தோல்வி அவரை விரக்தியின் இருளில் தள்ளியது. ஒரு பைக் விபத்து அவரது கால்களையோ கைகளையோ அசைக்க முடியாமல் செயலிழக்கச் செய்தது. அவரது புலன்கள் மந்தமாகிவிட்டன. விதியின் கோரத்தை நினைத்து தன் படுக்கையில் பல நாட்களை கழித்தார். அதைவிட இழிவானது அவர் மிகவும் நேசிப்பவர்களை சார்ந்து இருப்பது அவரது பெரிய குடும்பம். தனது குடும்பத்தில் வருமானம் இல்லாத ஒரே மனிதன் தான் என்று ஆழமாக அவமானப்படுத்தப்பட்ட அவர் மனச்சோர்வின் ஆழத்திலிருந்து தன்னை இழுக்க போராடினார். மேலும் ஆன்லைனில் வேலை தேடத் தொடங்கினார். விரக்தி நம்பிக்கைக்கு வழிவகுத்தது. mayacare உடனான ஒரு வேலைவாய்ப்பு நேர்காணலின் வடிவத்தில் விடியல் வந்தது. அவரை நேர்காணல் செய்தவர் தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜோதி. அவர் ஒரு சக்கர நாற்காலியை பயன்படுத்துபவர். அவர் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு டெலிகாலராக தனது mayacare வாழ்க்கையை தொடங்கினார். இப்பொழுது ஐம்பது இந்திய நகரங்கள் மற்றும் நான்கு யூகே நகரங்களில் தன்னார்வலர்களால் முதியோர்களுக்கான இலவச சேவையை நிர்வகிக்கிறார். ஊதியத்திற்கு வேலை கிடைக்கும் என்று நம்புவது கடினமாக இருந்ததால் அபிஜித் இந்த ஒரு சாதாரண முயற்சி செய்தார். அவருக்கு ஆச்சரியமாக அவர் தனது நேரத்தை கணக்கிடும்போது உண்மையில் வங்கியில் பணத்தை பெறத் தொடங்கினார். அவர் தனக்குள் சொல்லிக்கொண்டார், படுக்கையில் படுத்திருக்கும் போது ஃபோனில் பேசுவதற்கு பணம் கொடுக்கலாம் என்றால் நான் தீவிரமாக வேலை செய்ய ஆரம்பித்தால் என்ன நடக்கும்? mayacare சுவாசத்தை வைத்திருக்கும் ஆக்சிஜனை அவர் விரைவில் தழுவினார்.
தைரியமற்ற, உறுதியான, மீண்டும் தனது நண்பர்களால் இயக்கப்படும் அவர் தனக்காக வடிவமைத்த சாதனங்கள் அபிஜித் தனக்கு ஒதுக்கப்பட்ட பொறுப்பை வரவேற்றார். கோலாப்பூரில் வசிக்கும் முதியோர்களுக்கு இலவசமாகச் சென்று வர தன்னைப் போன்ற குறைபாடுகளை முறியடித்த மற்றவர்களை அவர் அணுகத் தொடங்கினார். குறுகிய காலத்தில் மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதற்குமான முதியோர் பராமரிப்பை நிர்வகிப்பதற்கு கோலாப்பூர் நகர ஒருங்கிணைப்பாளராக பதவி உயர்வு பெற்றார். அபிஜித் தனது முதல் முறையாக வணிக உடை மற்றும் டை அணிந்து அகில இந்திய மேலாண்மை சங்க தேசிய போட்டியில் mayacare நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தினார். ஐமாவின் நாற்பத்தி ஏழு ஆண்டுகால வரலாற்றில் பங்கேற்ற முதல் மாற்றுத்திறனாளிகளின் குழு இதுவாகும். மற்றும் பல தேசிய தொழில்துறை ஜாம்பவான்களுடன் போட்டியிட்டு இரண்டாம் இடத்தை பிடித்தது. அபிஜித்தின் சம்பளம் அவரது தந்தைக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஒரு அசத்தலான ஸ்மார்ட்போன் அறிவு பரிமாற்றத்தின் தாராள உதவியுடன் பெருமைமிக்க தந்தை தனது வேலையில் அவருக்கு உதவும் புதிய அம்சங்களை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை அபிஜித் நிரூபித்தார். அபிஜித் வேலை செய்யத் தொடங்கியதிலிருந்து அவர் சோகத்திலிருந்து வெளிப்பட்டார். முழு வீட்டாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர் எனக்கு உதவவும் கூட செய்தார். அபிஜித் வேலை செய்து சம்பாதிக்கத் தொடங்கினார். எங்கள் குழந்தையை பற்றி நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். எனக்கு என்ன தேவைப்பட்டாலும் அவர் எனக்காக இருக்கிறார். பெருமிதமும் மகிழ்ச்சியும் அவரது குடும்பத்தில் பரவியது. அபிஜித் mayacare நிறுவனத்தை நடத்துவதற்காக குறைபாடுகளை கடந்து நூற்றி இருபது பெருமை வாய்ந்த நிபுணர்களின் உணர்வுகளை எதிரொலித்தார். எனக்கு எல்லா நேரத்திலும் உதவி தேவை. கடந்த இருட்டான எட்டு வருடங்களில் மனச்சோர்வடைந்த நான் பிறருக்கும் மற்றும் பலருக்கும் சேவை செய்து உதவுகிறேன். இன்று வரை முதியோர்களுக்கு பதினைந்தாயிரம் இலவச ஆலோசனைகளை நேரில் சென்று கூறியுள்ளேன். இந்த குழுவில் பார்வை இல்லாதோர், காது கேளாதோர், பேச இயலாதோரை சந்தித்து ஒப்பிடுகையில் அவரது பிரச்சனைகள் மிகவும் குறைவாக தெரிகிறது. தேசிய ஒருங்கிணைப்பாளராக ஜோதிக்கு நிகரான நிலைக்கு காத்திருக்கும் அபிஜித் தலை சுற்ற வைக்கும் உயரங்களை அடைய ஆசைப்பட்டு திகைக்கிறார். mayacare ஐம்பது முதல் நூறு நகரங்களுக்கு அணிவகுத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தன்னார்வலர்களின் வலையமைப்பை விரிவுபடுத்துகிறது.
ஜோதி தானே இப்போது தலைவர்களின் ஒரு பெரிய குழுவை வழிநடத்துகிறார். ஜோதி, அபிஜித் மற்றும் அவர்கள் வழிநடத்தும் குழுக்கள் போன்ற தொழில் வல்லுநர்கள் தங்களுக்கு தகுதியான இழப்பீட்டை தொடர்ந்து பெறுவதை உறுதி செய்வதற்காக முற்றிலும் ஊனமுற்ற நிபுணர்களால் நிர்வகிக்கப்படும் பெருநிறுவனங்களுக்கான வணிகச் செயல்முறை அவுட்சோர்சிங் பிரிவு. அவரும் அவரது குழுவும் இந்தியாவின் ஒவ்வொரு நகரத்திலும் முதியோர்களுக்கு சேவை செய்ய விரும்புகின்றனர். இங்கிலாந்து மற்றும் உலகம் முழுவதும் இன்னும் தைரியமான கனவுகளை கனவு காண. தன்னார்வ தொண்டு செய்ய, நன்கொடை வழங்க, நாங்கள் சேவை செய்யக்கூடிய முதியோர்களை பரிந்துரைக்க, நாங்கள் அதிகாரம் அளிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அல்லது உங்கள் நாட்டில், உங்கள் நகரத்தில் Maya CARE தொடங்க service at the rate of mayacare dot O R G இல் எங்களை அணுகவும் அல்லது plus nine one nine five five two five one zero four zero zero அல்லது nine five five two five one zero four one one ஐ அழைக்கவும்.